ம் ம் என்னடா இங்க எதுவுமே இல்ல.
முருகா.
டேய், ஏய், இங்க என்னடா பண்ற?
அண்ணே, பட்டை அழிஞ்சு போச்சு, கொஞ்சம் அடிச்சுக்கிறேன். என்னங்க?
டேய், என்னடா பண்ற?
அண்ணே, ஒரு காரியத்துக்கு போற சாமியோட அருள் தேவையில்ல, போட்டுக்கோங்க.
ஆமா, சாமி அருள் கிங்கு இதெல்லாம் இப்ப தேவையாடா? என்ன காரியத்துக்காக வந்திருக்கான், வச்சிட்டு வாடா. ஏய், சவுண்ட் ஏதோ கேக்குற மாதிரி இருக்கு. வா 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 வா.
ஆ, இது என்ன பண்றது? சரி, வாயில போட்டுக்குவோம்.
பாப்பா இங்க இருக்குதுடா. நான் போலாமா?
ஐ, வயட்டர் கண்ணு.
ஐயோ, பயமா இருக்குதே. சுடு பாப்பா சுடு.
ஆ ஜிக்கு ஜிக்கு சக்கு ஜூம், ஜிக்கு ஜிக்கு சக்கு ஜூம். ஆ, இங்கிட்டு இங்கிட்டு. ஆ, இந்த பக்கம் அடி. ஆ, டக்கு டக்கு டூம் டூம், டக்கு டக்கு டூம் டூம்.
ஆ
அண்ணே, எரியுதுண்ணே. அண்ணே, ஏதோ லைட்டா எரியுதுண்ணே.
டேய்,
எரியுது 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 எரியுது.
இன்னொரு வாட்டி திருட வருவீங்க.
ஐயோ ஐயோ, ஐயோ, ஆமா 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 ஆமா, எரியுதுடா எரியுதுடா, தள்ளுடா தள்ளுடா தள்ளுடா.
அடே, அந்த பக்கம் வரல போ.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, அம்மா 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 அம்மா, சப்புற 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 சப்புற. ஐயோ ஐயோ, ஆ ஊ ஆ வா ஊ
சோப்பு. அப்பா, கண்ணு கண்ணு புரியுதா?
ஐயோ, அம்மா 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 அம்மா, ஐயோ ஐயோ, புரியுதுடா.
ஐயோ, அப்பா அப்பா,
ஐயோ, என்னத்த போட்டுச்சுடா. ஐயோப்பா,
ஆ வா
அப்பா, ஐயோ அம்மா, முடியலடா சாமி. அப்பா,
அவங்க என்ன பண்றாங்கன்னு போய் பார்த்துட்டு வா.
அப்பா. அண்ணா, தெம்பு இல்லை, ஏதாச்சும் கொஞ்சம் சாப்பிட்டு போவோமா?
என்னடா சாப்பாடா?
ஆ,
சாப்பிட்றாங்களா? ம்.
என்னடா அது? என்னடா இருக்கு?
அண்ணா, ஏதோ பார்சல் இருக்குண்ணே. அண்ணா
ஆ
என்ன பண்றாங்க? ஏ, அவங்க கிச்சன்ல ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம், டேய் வாடா.
அண்ணா கொஞ்சம் கோச்சுக்காதீங்கண்ணே.
நேத்து வச்ச சமையல் தானே?
ம் ம் அப்ப விடு, நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்ல. ம் அவங்களே கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வருவாங்க. ம்.
ஐயோ ஏம்மா,
எதுக்கு இவ்வளவு அவசரமா விடுறான்?
ஓ
ஐயோ
ஆ,
ஐயோ, இதுக்குதான் ஓடணும்னா? டேய் டேய் டேய், என்னடா பண்ற? டேய் சீக்கிரம் வாடா டேய். அப்பா, வெளில வாடா, போடா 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 போடா.
ஐயோ,
அப்பா, ஆமா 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 ஆமா
மறுபடியும் அண்ணே கதவு தானே, அண்ணே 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 திறந்து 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 அண்ணே ஒழுகுதே திறந்து, அண்ணே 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 திறந்து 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 அண்ணே அண்ணே அண்ணே, ஐயோ வெளியே வாயா.
ஐயோ அப்பா.
அப்பா இழுக்காத இழுக்காத இழுக்காத. ஐயோ ஐயோ, என்னடா இது? ஐயோ அண்ணே அண்ணே உள்ள உள்ள.